Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். கூலி படம் வந்து நான்காவது நாளை எட்டியிருக்கு. முதல் மூன்று நாட்கள் வந்து குறையாத கூட்டம், எல்லா இடங்களிலுமே வந்து எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான ஒரு வசூல். அதே போல் இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கும் கூட வந்து எந்த திரையரங்கிலும் டிக்கெட் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் திரையரங்க புக்கிங் ஸ்டேட்டஸை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த திரையரங்கிலுமே வந்து ஒரு டிக்கெட் கூட வந்து இல்லை அப்படிங்கிற சூழல். புறநகர் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா, புறநகர்னு சொல்ல முடியாது, பக்க பக்கத்து மாவட்டம் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாவட்டங்களில் உள்ள திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா ஒரு நேற்று வரைக்கும் ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்னு இருந்தது. இன்றைக்கி வந்து அது கூட இல்லை, எல்லாமே வந்து சோல்ட் அவுட் அப்படின்னு காட்டுது. இப்போ இந்த ஓவர்ஃப்ளோ வந்து திங்கள், செவ்வாய், புதன் இந்த நாட்களுக்கு வந்து அந்த டிக்கெட் கிடைக்காதவர்கள் அந்த நாட்களில் வந்து புக்கிங் பண்ணதை பார்க்க முடியுது. இந்த நான்கு நாட்களை வந்து விடுமுறை தினங்களாக போயிடுச்சு. அதனால் இயல்பாகவே வந்து அவர்களுக்கு இந்த படத்தை பார்க்கிற ஆர்வம் ஆர்வமும் அதிகமாக இருந்தது, நேரமும் இருந்தது. இப்போ திங்கக்கிழமையிலேருந்து வேலை நாள். அப்போது திங்கக்கிழமை எப்படி இருந்தாலும் வந்து ஒரு டவுன் இருக்கும் அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இது இந்த ஓவர்ஃப்ளோ வந்து அடுத்த நாள் கண்டினியூ ஆனதுனால திங்கள் செவ்வாயிலும் கூட வந்து கிட்டத்தட்ட இந்த சனி ஞாயிறு எப்படி இருந்ததோ அதில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புக்கிங் பார்த்தா அப்படி தான் இருக்குது. நீங்கள் வெளி மாநிலங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றத தொடர்ச்சியாக நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆந்திரா, தெலுங்கானா தான் குறிப்பாக அது வந்து எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு அங்கே தொடர்ச்சியாக வந்து வசூல் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது முதல் நாள் என்ன வசூலோ அதுலேருந்து ஒரு சில ச பர்சன்டேஜ் மட்டும்தான், ஒரு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் தான் குறைஞ்சிருக்கு. மற்றபடி இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல் நாள் நாற்பது நாற்பத்தஞ்சு கோடி அப்படின்னா இரண்டாவது நாளே வந்து முப்பத்தி நாலு கோடி வரைக்கும் ரெண்டாவது நாள் இந்த படம் எடுத்திருக்கு. அப்போது அந்த வித்தியாசம் என்ன, பெருசாக ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க. மூன்றாவது நாள் அதே ரெண்டாவது நாள் என்ன இருந்ததோ அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக மூன்றாவது நாள் இன்று இந்த சண்டே வந்து முதல் நாளுக்கு நிகராக வந்து சண்டே அன்னைக்கும் இல்லை முதல் நாளை விட சற்று அதிகமாகவே கூட சண்டே அன்னைக்கு வசூல் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆந்திராவில் மட்டுமே மூன்று நாட்களில் முப்பத்தைந்து கோடிக்கு மேலே இந்த படம் வந்து வசூலிச்சிருக்கு. மூன்று நாட்களில் முப்பத்தைந்து கோடிக்கு மேலே. அது இன்னைக்கு எல்லாம் சேர்த்தீங்கன்னா எப்படியும் வந்து அந்த நான்கு நாட்களில் ஐம்பது கோடி அப்படிங்கிற இலக்கை தாண்டிடும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆந்திராவில். இல்லை அதிகமாக கூட இருக்கலாம், நான் ஒரு ஏர்லி எஸ்டிமேட் தான் நான் சொல்கிறேன். அதே போல் தான் கர்நாடகாவும் அந்த ஆந்திரா தெலுங்கானாக்கு இணையாக வந்து கர்நாடகாவிலையும் போயிட்டுருக்கு. நீ கேரளா கேட்கவே வேணாம், ஆல்ரெடி வந்து அது பல ஆச்சரியங்களை வந்து அங்கே நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. இந்த மூன்று நாட்களில் இந்தியாவில் மட்டுமே இந்த படம் நூற்றி ஐம்பது கோடி அப்படிங்கிற அந்த ஒரு அபார இலக்கை வந்து இது தாண்டி இருக்கு. இந்த மூன்று நாட்களில் நூற்றம்பது கோடி அப்படிங்கிற இலக்கை வந்து தாண்டி இருக்கு இந்த படம். நூற்றம்பது ப்ளஸ் தான், அதாவது இன்னும் கூட ஒரு பத்து இருபது கோடிகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் ஒரு தோராயமாக தான் இதை சொல்கிறேன். அதே போல் உலகம் முழுக்க இந்த படம் மூன்று நாட்களில் முந்நூறு கோடிக்கு மேலே இந்த படம் வந்து ஈட்டியிருக்கு. முந்நூற்றி நாற்பது ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அஃபிஷியலான டேட்டாஸ் வந்து ஒரு பிற்பகல் இரண்டு மணிக்கு மேலே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எனிஹோ மூன்று நாளில் வந்து முந்நூற்றி நாற்பது கோடிங்கிறது ஒரு பெரிய ஒரு தொகை, அது பெரிய வசூல். இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமை வசூலும் சேர்த்தா அது கிட்டத்தட்ட வந்து ஐநூறு கோடியை வந்து நெருங்கிடுது. அது ஒரு பெரிய இலக்கு. முதல் வார இறுதியில் ஐநூறு கோடிங்கிறது வந்து எந்த தமிழ் படமும் நினச்சி கூட பார்க்காத ஒரு மிகப்பெரிய வசூல் அது. எதிர்காலத்தில் வந்து ஃபேப்ரிகேட்டட் வசூல் போடுவாங்க. இது வந்து ஐநூறு கோடியா, இரு நான் வரேன், முதல் நாளே நானூறு கோடின்னு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ரெடி பண்ணுவாங்க எதிர்காலத்தில். பட் இதெல்லாம் வந்து ஆர்கானிக்காக ஒரு Rajinikanth என்க என்கிற ஒரு ஒரு சாதனையாளருக்கு, ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதருக்கு கிடைச்சிருக்கிற மக்கள் அவர் மேலே என்ன ஒரு மதிப்பும் மரியாதையும் அன்பும் வச்சுருக்காங்க அப்படின்னு காட்டுறதா இருக்குது. நான் நேற்று போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வட இந்திய பகுதியில் வந்து Rajinikanth பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க, பகவான் Rajinikanth அப்படின்னு சொல்கிறாங்க நார்த் இந்தியாவில். அப்படின்னா என்ன அர்த்தம்? ரஜினியை வந்து கடவுளுக்கு நிகராக சொல்கிறாங்க அங்கே இருக்கிற ரசிகர்கள். Rajinikanth படம் பார்க்கறதுக்காகத்தான் வந்து நாங்கள் வந்தோம், எங்களுக்கு இந்த படத்தோட எந்த படம் ரிலீஸ் ஆச்சு அந்த அதெல்லாம் வந்து எங்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு ஒரு பெண்மணி சொல்கிறத பார்க்க முடியுது. நிறைய பெண்கள், முக்கியமாக பெண்கள் கூட்டம், இது ஒரு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்த படம் அப்படின்னாலும் அவங்களுக்கு தெரியும் இது ஒரு Rajinikanth படம், இதில் நிச்சயமாக வந்து மோசமான கருத்துக்களோ மோசமான சொல்லாடல்களோ இருக்காது அப்படின்னு அவங்களுக்கு உறுதியாக தெரியும். இந்த வயலன்ஸுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். அது கூட வந்து டாலரபிள் வயலன்ஸ் தான் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், அந்த அளவுக்கு இல்லை. நிச்சயமாக யூஏ சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய படம் ஏன் ஏ சர்டிஃபிகேட்டோட வரா இருந்தாங்க இவங்க? குறைஞ்சபட்சம் ஏன் ஃபைட் கூட பண்ணல, ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பல, அல்லது அவங்க கொடுத்த கட்டை வந்து சிலதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு மாற்றிருக்கலாமே அப்படியெல்லாம் நிறைய கருத்துக்கள் வருது. ஆனாலும் ஒரு ஏ சான்றிதழ் பெறப்பட்ட படத்துக்கு தாய்மார்கள் அவ்வளோ கூட்டம் வர்றது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த படத்துக்கு வந்து வழக்கம் போல் திருப்பூர் இந்த சக்தி தேட்டரில் வந்து பெண்களுக்குன்னே ஒரு ஷோ போட்டு அந்த பெண்கள் ஆடி பாடி சிக்கிட்டு வைப் பண்ண அந்த காட்சிகளெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் பேசின வரைக்கும் வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற விநியோகஸ்தர்கள் சொன்னது, இந்த மூன்று நாட்களில் இந்த படம் முந்நூற்றி நாற்பது ப்ளஸ் தான் இருக்கும் சார், மே மேலே ஒரு அஞ்சு பத்து கோடிகள் வந்து அதிகமாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். ஆனால் பெரிய ஒரு வசூல் இது, நாங்கள் எதிர்பார்க்காத வசூல், எங்களையெல்லாம் வந்து ஆச்சரியத்தில் மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நேற்று வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வந்து ஃபேக் நம்பர்ஸை திடீ திடீர்னு வந்து உள்ளே கொண்டாந்து சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அது பற்றி வந்து நம்ம நண்பர் ஒருத்தர் விநியோகஸ்தர்கிட்ட கேட்கும்போது வந்து அவர் சொன்னார், சார் முதலிடம் வந்து கூலி தான் இப்போ இந்த தேதிக்கு இப்போது இந்த மூன்று நாள் ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா முதலிடம் கூலிக்கு தான், இரண்டாவது இடம் ஜெயிலர், மூன்றாவது இடம் என்ன படம் அப்படிங்கிறத வந்து அதை விட்டுருங்க சார், அதெல்லாம் பேசவே தேவையில்ல. முதல் இரண்டு இடத்துலையும் வந்து இப்போ அவர் படம் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னார். அதே போல் டூ பாயிண்ட் ஓ கபாலி இந்த படங்கள் இது இந்த இந்த லிஸ்ட்டை எடுத்தீங்கன்னா டாப் அஞ்சு இடத்துலையும் வந்து ரஜினி படம் தான் இருக்குது. இவங்க ஒரு வேற ஒரு படத்தை எடுத்து அந்த படத்தோட நம்பர்ஸ் வந்து ஒரு ஃபேக்கான நம்பர்ஸ் போட்டு இந்த நம்பர்ஸை தாண்டிடுச்சு தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத பார்த்த நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் நிறைய மீடியாவில் நிறைய பேர் வந்து விஜய் ஃபேன்ஸாக இருப்பாங்க போல இருக்கு சார், அவன் வந்து இத்தனை நாள் இல்லாமல் புதுசாக இப்போ வந்து லியோவை தாண்டிடுச்சுன்றாங்க. இதுக்கு முன்ன வரைக்கும் வந்து ஜெயிலரை தாண்டலை லியோ, அல்லது வேற எந்த படமும் அதை அதை தாண்ட வசூலை தாண்டலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ திடீர்னு வந்து லியோவை தாண்டிடுச்சு அப்படின்றாங்கன்னா என்ன சார் அர்த்தம்னா, அது நான் நேற்று நான் சொன்னது தான். அவங்க வந்து நேரம் பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு. ஏன்னா அதுதான் மக்களுடைய மறதியை கரெக்டாக வந்து கணக்கிடுறது. ஒரு வருஷம் அல்லது ரெண்டு படம் வந்துருச்சுன்னா ஜனங்க மறந்துடுவாங்க, இந்த படத்தோட ஃபிகர்ஸை வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஈஸியாக வந்து உள்ளே கொண்டாந்து அந்த டேட்டாவை வந்து வச்சிடலாம். இது வந்து ஒரு இந்த திருட்டுத்தனம் வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போ அது வெட்ட வெளிச்சமாக தெரியுது, அவ்வளோதான். இனி வந்து நம்ம இதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஜனங்க பார்த்துப்பாங்க. அது எப்படி பார்த்துக்கிறாங்கன்றதையும் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து இம்மிடியட்டாக வெட்ட வெளிச்சமாகுது, இம்மிடியட்டாக வந்து அவங்க அம்பலப்படுறாங்க. ஸோ இது இந்த இந்த ஒரு ஒரு அந்த வெங்கி அப்படின்னு ஒருத்தர் எழுதின பதிவை நேற்று போட்டிருந்தேன். அந்த பதிவில் வந்து அவர் வந்து இந்த விஜய் ஃபேன்ஸால் வந்து சினிமாவுக்கு வந்து அழிவு காலம், சினிமாவை அவங்க கொலை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு எழுதியிருந்தார். உடனே கீழே வந்து சில நாதாரிங்க தற்கூரிங்க, இந்த வேற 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 எப்படி நம்ம ஆத்திரத்தை சொல்றதுன்னு தெரியல, அவன் கீழே எழுதுறான், அப்படின்னா தமிழ் சினிமாவே தீர்மானிக்கிறத நாங்க தான் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு எழுதுறான். இலை நிறைய விருந்து வச்சுட்டு ஓரத்துல ஏதோ ஒன்று வச்சா அது எப்படி இருக்குன்னு கேட்பாங்க பெரியவங்க. என்ன இலை நிறைய விருந்து இருக்கு, ஓரத்துல ஏதோ ஒன்று இருக்கு, உங்களால் அந்த விருந்து சாப்பிட முடியுமா? அதுக்காக அந்த ஓரத்துல ஏதோ ஒன்று இருக்க அதை வந்து பெருசு அப்படின்னு நீங்க நம்புவீங்களா? அது பெரிய ஆயிட முடியுமா? அதுக்கு என்ன மரியாதை நீங்க தருவீங்க? அந்த மரியாதை தான் இந்த பயலுங்களுக்கு மற்றவர்கள் தருகிறார்கள் அப்படிங்கிற அந்த உண்மையை கூட இந்த தற்கூரிகள் வந்து மறந்துடுறாங்க. தமிழ் சினிமாவை கொல்றதே நாங்கள் தான்றது பெருமையாக இருக்குது அவங்களுக்கு. எவ்வளோ காலத்துக்கு இந்த பெருமை பேசுவீங்க பார்ப்போம்.
Best, very best. Rajinikanth sir जैसा कोई Superstar हो नहीं सकता इंडिया में। He is all the best. कहानी कैसी लगी?
இந்த வெற்றியை Superstar Rajinikanth எப்படி பார்க்குறார்? ஏன்னா படம் வெளியானதிலிருந்து அவருடைய கருத்து, அவருடைய பார்வை என்ன, அவர் என்ன நினைக்கிறாரு, அல்லது யாருக்கிட்டையாவது எதாவது கமெண்ட் அடிச்சாரா, எதுவுமே வந்து இப்போ வரைக்கும் வரல. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஒரு விஷயத்த சொல்கிறோம்.
அவர் வந்து இந்த படம் வெளியான அன்று அதுக்கு ஒரு நாள் முன்னாடியிலேருந்தே வந்து அவருடைய பொன்விழா பற்றிய அந்த செய்திகள், அதற்கான வாழ்த்து வந்து தொடர்ச்சியாக தலைவர்கள்கிட்ட இருந்தோம், பிரபலங்கள்கிட்ட இருந்தும் வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் வாழ்த்துனாங்க. இப்போ பிரதமர் மோடியிலிருந்து நம்ம முதல்வர் ஸ்டாலின் இப்படி நிறைய பேர் வந்து அவருக்கு வாழ்த்திட்டாங்க. அவர் அத்தனை பேருக்கும் வந்து அவர் நன்றி கூறிட்டார். சில தற்கூரிகள் வாழ்த்துல, அது பரவாயில்ல, அதெல்லாம் தேவையில்லை அவருக்கு. இந்த படம் வெளியாகி இது போகிறது எப்படி வந்து வெளிநாட்டில் இதை கொண்டாடுறாங்க, வெளி மாநிலங்களில், அதுவும் வந்து அவர் வடக்கு வட இந்தியாவில் இந்த படம் எப்படி ஓடுது அப்படிங்கிறத ரொம்ப ஈகராக வந்து காத்திருந்திருக்காரு இதை பார்க்கறதுக்காக. அங்கிருந்து வந்த அந்த பதிலெல்லாம் கேட்டு வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப மகிழ்ந்து மகிழ்ச்சி அடைஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவித்தாங்க. குறிப்பாக அவர் வந்து மும்பையில் இந்த படத்துக்கு அந்த காட்சிகள் அதிகரிக்கப்பட்டது. அதே போல் வட இந்தியாவினுடைய மூலை முடுக்கெல்லாம் வந்து இந்த படம் ஹவுஸ்ஃபுல் காட்சியாக ஓடுது அப்படின்னு கேட்ட உடனே வந்து படம் ஜெயிச்சிருச்சு, நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே வந்து ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கள்கிட்ட அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் அவர் படத்தினுடைய இயக்குனரையும் வந்து அழைத்து அவருக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. விரைவில் வந்து இந்த படத்தினுடைய வெற்றி விழா நடக்க இருக்கு. அதே போல் கலாநிதி மாறன் மீண்டும் ஜெயிலருக்கு என்ன மாதிரியான ஆச்சரியங்களை எல்லாம் பண்ணாரோ தொடர்ச்சியாக அந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜெயிலரை விட ஒரு மடங்கு ஒரு பாய்ச்சல் அதிகமாக வந்து இந்த படத்தினுடைய வசூலும் இருக்குது, வெற்றியும் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ பொதுவாக இந்த மாதிரி வந்து கலவையான விமர்சனம் அப்படின்னு ஆரம்பித்தாலே வந்து படம் விழுந்துடும், அல்லது படத்தை வந்து பிடிச்சி இழுத்துருவாங்க இதை சொல்லி சொல்லியே. ஆனால் நீங்கள் நம்ம கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே அந்த ரிவ்யூஸ் கேட்குறவங்க இவங்க எல்லாருமே வந்து முதல்ல அந்த நெகட்டிவ் ரிவ்யூவை தான் தூக்கின்னு வந்து முன்னாடி போடுறாங்க. ஆனால் அதை பற்றி ஜனங்க கண்டுக்கிறதே இல்லை. மக்கள் கையில் ஒரு படம் போயிட்டா அது எந்த அளவுக்கு கொண்டாடப்படும் அப்படிங்கிறதுக்கு இந்த கூலியினுடைய வெற்றி வந்து மிகப்பெரிய சாட்சி. இன்னொன்று, இனி வருகிற காலங்களில் Superstar Rajinikanth உடைய படங்கள் மக்களால் எப்படி பார்க்கப்படும், மக்கள் அந்த படங்களை எப்படி இருக்கிறத்தில் தூ தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ நல்லா புரியுது. அதனால் இனி வந்து இந்த நெகட்டிவ் பரப்புறவங்க, ஹேட்டர்ஸு, இவங்க வந்து குறைந்தபட்சம் அதற்கான முயற்சியில் கூட ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஜனங்க டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.